Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்களது கற்பனையை நிஜமாக்கித் தருகின்றார் ஈசன். Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
Emthamizh உறவுகளே வணக்கம். Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டின் வெளிநாட்டு அமைச்சு பணியாளர்கள் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
Germany யின் வெளிநாட்டு அமைச்சின் பணியாளர்களுக்கு எதிராக கோட்பூஸ் மற்றும் பெர்லினில் உள்ள அரசமைப்பு சட்டத்தினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான், சிரியா மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து சட்டவிரோதமான முறையில் ஜெர்மனுடைய தூதர் ஆலயங்களில் விசாக்களை பெற்று ஜெர்மன் நாட்டிற்கு வர இவர்கள் உதவி புரிந்ததாக சில பணியாளர்கள் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள் முறையான கடவுச்சீட்டை ஜெர்மனியுடைய பாகிஸ்தானில் உள்ள தூதராலயத்தில் காண்பிக்காது விசாவை பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே போன்று ஆப்பிரிக்காவிலிருந்து பல நாடுகளிலிருந்து இவ்வாறு மோசடியான கடவுச்சீட்டை பயன்படுத்தி பலர் ஜெர்மன் நாட்டினுடைய தூதராலயங்களில் விசாவை பெற்று ஜெர்மன் நாட்டுக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல ஆயிரக்கணக்கானவர்கள் இவ்வகையான முறைகேடுகளில் ஈடுபட்டதாகவும் பின்னர் ஜெர்மன் நாட்டுக்கு வந்த பிற்பாடு இவர்கள் Germany யில் அகதி விண்ணப்பம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக Germany யின் வெளிநாட்டு அமைச்சருடைய பணியாளர்களுக்கு எதிராக மேற்குறிப்பிட்டப்பட்ட அரசமைப்பு சட்டத்தினர் வழக்கு விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ஜெர்மன் வெளிநாட்டு அமைச்சகம் வெளியிட்டுள்ள கருத்தில் தாங்கள் இவ்வகையான முறைகேடான நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என்று அவர்கள் இந்த குற்றத்தை மறுத்துள்ளதாகவும் சில பத்திரிகைகள் தமது செய்தியில் தெரிவித்திருக்கின்றன.
டுசல்டார்ஃப் நீதிமன்ற பணியாளர் ஒருவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
டுசல்டோவில் உள்ள ஓபர்ஃபால்டிங் என்று சொல்லப்படுகின்ற உயர் நிர்வாக நீதிமன்றத்தில் அதிகாரியாக கடமையாற்றுகின்ற 46 வயதுடைய ஒரு பெண்ணானவர் தனது வேலை பளுவின் காரணமாக முக்கிய தஸ்தாவேஜுகளை மறைத்து வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் கடந்த நவம்பர் 2022க்கும் ஜூலை 2023க்கும் இடையில் இந்த நகர உயர் நிர்வாக நீதிமன்றத்தில் பணியாளராக கடமையாற்றியதாகவும், இவ்வாறு கடமையாற்றிய பொழுது இவர் முக்கிய தஸ்தாவேஜுகளை மறைத்து வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் இவருடைய இந்த செயற்பாட்டின் காரணமாக அரசு சட்டத்தினர் சில குற்றவாளிகளை காலம் தாழ்த்திய காரணத்தினால் விடுதலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது இந்த 46 வயதுடைய இந்த பணியாளருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு வருகின்ற ஜூலை மாதம் இவருக்கு எதிராக வழக்கு விசாரணை நீதிமன்றத்தில் ஆரம்பிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
Germany எசன் நகரத்தில் வலதுசாரிகளின் மாநாடு நடைபெறுகிறது.
சனிக்கிழமை அன்று நோர்ட்ரைன்-வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள எசன் நகரத்தில் AFD என்று சொல்லப்படுகின்ற அதிதீவிர வலதுசாரி கட்சியினுடைய மகாநாடு நடைபெறுகின்றது. இந்த மகாநாட்டில் AFD கட்சியினுடைய 600 முக்கிய பிரதிநிதிகள் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் எசன் நகரத்தில் இன்றைய சனிக்கிழமை அன்று இந்த AFD என்று சொல்லப்படுகின்ற இந்த வலதுசாரி தீவிரவாத கட்சியினுடைய கட்சி மாநாட்டுக்கு எதிராக பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. குறிப்பாக இந்த AFD கட்சியினுடைய இந்த மாநாட்டுக்கு எதிராக 1,00,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் எதிர்ப்பு போராட்டங்களில் ஈடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் பாதுகாப்பு இவை போலீசார் பலப்படுத்தி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேவையற்ற விடயத்தில் பிரயாணங்களை இந்த பிரதேசத்தை தவிர்க்குமாறு வேண்டியதாகவும் சில பத்திரிகைகள் தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றன.
ஜோரிச் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை 13ஆம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிச் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு 1200 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். 2400 சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் 1300 சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா 27, 8005 ஜூரிச். தொலைபேசி இலக்கம் 0041 41 508 16 74. Germany நாட்டில் இரட்டை பிரஜா உரிமை நடைமுறையில் இருக்கும் நிலையில் ரஷ்யர் ஒருவரின் Germany நாட்டு பிரஜா உரிமை பறிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் இரட்டை பிரஜா உரிமை என்பது தற்பொழுது 27/6/2024 நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. இதே வேளையில் நேற்றைய தினம் பேர்லினில் உள்ள நகர நிர்வாக நீதிமன்றமானது ரஷ்ய நாட்டு பிரஜை ஒருவர் ரஷ்யாவினுடைய கடவுச்சீட்டையும் வைத்திருந்து இதே வேளையில் இவர் ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமைக்கு விண்ணப்பம் செய்த பொழுது தன்னிடம் அவ்வாறு ரஷ்ய பிரஜா கடவுச்சீட்டை இல்லை என்று தன் உண்மையை மறைத்த காரணத்தினால் இவர் ஏற்கனவே வாழ்ந்த ஹம்பர்க் நகர நிர்வாகமானது இவரது ஜெர்மன் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்திருந்தது. இதே வேளையில் இந்த நபரானவர் Germany யின் அதிதீவிர வலதுசாரி கட்சியான AfD கட்சியினுடைய ஒரு தொழிற்பாட்டாளராக இருந்தார். அதாவது வல்டிமிர் செர்ஜிஜெங்கோ என்று சொல்லப்படுகின்ற இந்த நபர் ரஷ்ய உளவு அமைப்புக்கு ஆதரவாக செயற்பட்டதாகவும், இவர் ஹம்பர்க் விமான நிலையத்தில் வந்து இறங்கிய பொழுது ரஷ்யாவினுடைய கடவுச்சீட்டை விமான நிலையத்தினுடைய விமான நிலைய அதிகாரிகளுக்கு காட்டியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணத்தினால் விமான நிலைய அதிகாரிகள் நகர நிர்வாகத்திற்கு இது சம்பந்தமான தகவலை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த நபரானவர் இந்த ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமையை விண்ணப்பம் செய்த பொழுது தான் உக்ரைன் நாட்டு பிரஜை என்று பொய் கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நேற்றைய தினம் பேர்லினுடைய நிர்வாக நீதிமன்றமானது இவர் ஓர் இடைக்கால தடை மனு உத்தரவை பேர்லின் நகர நிர்வாக நீதிமன்றம் தனது கடவுச்சீட்டு பறிக்கப்பட்ட நிலை விடயத்தில் அறிவித்தல் வேண்டும் என்று விண்ணப்பம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த பேர்லின் நகர நீதிமன்றமானது தற்பொழுது இந்த இடைக்கால தடை மனு உத்தரவு விண்ணப்பத்தை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் 49 யூரோ பிரயாண அட்டை தற்பொழுது செயல்பாட்டில் இருக்கின்றது. இது தொடருமா என்ற கேள்வி அரச மட்டத்தில் எழுந்திருக்கின்றது.
Germany யின் நிதியமைச்சர் கிறிஸ்டியான் லிண்ட்னர் அவர்கள் தற்பொழுது Germany யின் நடைமுறையில் இருக்கின்ற 49 யூரோ டோஷ்லாண்ட் டிக்கெட்டை தொடர்ந்தும் நாம் இதே விலையில் நடைமுறைப்படுத்த முடியுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். காரணம் என்னவென்றால், Germany யின் போக்குவரத்து சேவைக்கு அரசாங்கமானது பாரிய அளவு பணத்தை முதலீடு செய்ய உள்ள நிலையில் நிதி பற்றாக்குறை உள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த டோஷ்லாண்ட் டிக்கெட் என்று சொல்லப்படுகின்ற 49 யூரோ பிரயாண அட்டை நடைமுறையில் இருக்கும் என்றும், இதே வேளையில் இதனுடைய விலையானது வருகின்ற வருடம் உயர்த்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் சில பத்திரிகைகள் செய்தியில் வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக பல மாநில முதல்வர்கள் இந்த 49 யூரோ பிரயாண அட்டைக்கு ஆதரவு வழங்கியிருந்தாலும் மத்திய அரசாங்கமானது வருடம் ஒன்றுக்கு 1.5 பில்லியன் யூரோக்களை இதற்கு முதலீடு செய்கின்றது. மாநில அரசாங்கங்கள் 1.5 பில்லியன் யூரோக்களை முதலீடு செய்கின்றன. இதே வேளையில் மத்திய அரசாங்கமானது போக்குவரத்து சாதனங்கள் மற்றும் போக்குவரத்து பாதைகளுக்கு பல பில்லியன் யூரோக்கள் முதலீடு செய்கின்ற காரணத்தினால் நிதி பற்றாக்குறை உள்ள காரணத்தினால் இவ்வகையாக இந்த பிரயாண அட்டையானது 2025 வெளியேற்றக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை SK silks paradise வர்த்தக பணியில் 22 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய SK silks paradise, Alter Strasse 33, Dortmund, Germany.
இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள நிலையில் முதலாவது தொலைக்காட்சி விவாதமானது கடந்த செவ்வாய்க்கிழமை America வில் நடைபெற்றிருந்தது. இந்த தொலைக்காட்சி விவாதத்தில் குடியரசுக் கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட உள்ள முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump மற்றும் ஜனநாயக கட்சியினுடைய தற்பொழுதைய ஜனாதிபதி ஜோய் பைடன் அவர்களும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ரெண்டு பேருக்கும் நடைபெற்ற விவாதத்தின் பொழுது Donald Trump அவர்கள் மிகவும் திறமையான முறையில் தன்னை பிரதிபலித்திருந்தார் என்று செய்திகள் அங்கிருந்து வர தெரிவிக்கின்றன. இதே வேளையில் ஜோய் பைடன் அவர்கள் வயது முதிர்ச்சியின் காரணமாக இவருடைய சொற்களில் கூட தளம்புகள் ஏற்பட்டதாக பத்திரிகைகள் செய்தியில் தெரிவித்திருக்கின்றன. சில விடயங்களில் இவர் காட்டமான பதில்களை அளிக்கவில்லை என்றும் இதன் காரணமாக Donald Trump அவர்கள் இந்த தொலைக்காட்சி விவாதத்தின் பொழுது தன்னை சிறந்த முறையில் பிரதிபலித்திருந்தார் என்றும் இதன் அடிப்படையில் 80% மேற்பட்டவர்கள் ஜோய் பைடன் அவர்கள் தன்னை சிறந்ததாக காட்டியுள்ளார் என்று தெரிவித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது America வுடைய ஜனநாயக கட்சியிடையே புதிய அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலின் வேட்பாளராக ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று கருத்துக்கள் முன்னோக்கி வருகின்றன. இதே வேளையில் America வின் முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமா அவருடைய மனைவியான மிஷேலா ஒபாமா அவர்களை ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியினர் நியமிக்க வேண்டும் என்று ஒரு சாரார் விரும்புவதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
Germany கோபுரா ஞானம் ஆண்டுதோறும் வழங்கும் மலிவு விற்பனை. ஹம் காமாட்சி அம்பாள் தேரடி மலிவு விற்பனை ஜூலை 7ஆம் தேதி ஒரு நாள் மாபெரும் மலிவு விற்பனை. Buy one get one free. நீங்கள் வாங்கிச் செல்ல அனைத்து புடவைகளையும் மிக மலிவான விலைகளில் வழங்க உள்ளனர். காமாட்சி அம்பாள் அடியவர்கள் அனைவரையும் கோபுரா ஞானம் நிறுவனத்தினர் தமது காட்சியகத்திற்கும் வருகை தருமாறு அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றார்கள்.